கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் எல்லாருமே தேவனுடைய கிருபையினால் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி தேவனுடைய வசனத்துக்காக காத்திருக்கிறீங்கல்ல. இன்றைக்கி தேவனுடைய வசனம் என்னவென்றால் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோஸ்திரம். இன்றைக்கி வந்து சண்டே, நம்ம எல்லாருமே சர்ச் போவோம். நம்ம இன்றைக்கி வந்து நம்மளுடைய தேவனுக்கு வந்து நன்றி சொல்லணும். நமக்கு ஒவ்வொரு காரியங்கள்லையுமே நம்மளோடு இருந்து நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறார். ஜெயம் கொடுக்குற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நமக்கு ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு வந்து நம்ம சோத்திரம் செலுத்தி நன்றி செலுத்தணும். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளையும் தந்த உமது அருமையான கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கு எல்லா காரியங்களையும் உம்முடைய நாமத்தை நிமித்தமாக தேவனாகிய தேவன் நீர் எங்களுக்கு கொடுக்குற, நீர் எங்களுக்கு தருகிற அந்த வெற்றிக்காக, ஜெயத்திற்காக நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் எங்களோடு இரும் நீர் அப்படி இருக்கிற கிருபைக்காக நன்றி. நாங்கள் எல்லாருமே ஆண்டவர் இந்த வீடியோ பார்த்து கொண்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஏசப்பா உமக்கு சோத்திரம் செலுத்தி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தருகிற ஜெயத்துக்காக நன்றி. எங்களை நீர் அன்பாய் பாதுகாப்பாய் பார்த்து கொள்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.